ரிஷபலக்கணம் ரிஷபராசி அன்பர்களே, காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியாக வருகின்ற ராசி இது. ஸ்திர ராசி. ஸ்திரம் என்றால் நிலை, நிரந்தரம் என்று பொருள். ஆக ஒரு செயலையோ ஒரு பணியிலோ ஒரு தொழிலிலோ அமரும் பொழுது அது நிலைத்தன்மையாக உடையதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அதில் ஈடுபாடு கொண்டு வெற்றி காணக்கூடியவர்கள் இந்த ரிஷபலக்கணம் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபலக்கணம் ரிஷபராசிக்காரர்கள் காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியாக வருவதால் பணம் மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட ஸ்தானமாக ஜோதிட விதியில் கூறப்படுகிறது. ஆகவே இந்த ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரர்கள் குடும்பத்திற்கு பெரும் பங்கு அளிப்பவர்கள், குடும்பத்திற்காகவே பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள். குடும்பம் என்றால் என்ன அப்படின்னா உங்கள்கிட்ட கேட்டால் நீட்டாக தெளிவாக சொல்லிடுவீங்க, பார் வாழ்க்கைனா இதுதான் அப்படின்னு. குடும்பத்துக்காக பெரிதும் பாடுபடக்கூடிய, இனிமையாக பேசக்கூடிய ஒரு நிலைத்தன்மை கொண்ட பண்பாளர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இனிமையாக பேசி அனைவரையும் கவரக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். Rishabam ராசி ரிஷப லக்கணக்காரர்களுக்கு 2 மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாக வரக்கூடியவர் புத பகவான். சரிங்களா? ஆக இந்த புத பகவான் உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதில் ஒரு தடை அப்படிங்கிறது தான் இருக்கும். நிச்சயமாக என்ன அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுடைய குடும்பத்தில் குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்கும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ திருவிழா குறைபாடு இருக்கும். முன்னோர்களுடைய அனுகூலம் ஆசீர்வாதம், தாய் மாமனுடைய அனுகூலம் ஆசீர்வாதம் என்பது கம்மியாக தான் இருக்கும். மேலும் ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரர்களை பொறுத்தளவு படிப்பிற்கேற்ற பணி கிடைக்குமா அப்படின்னா படித்தது ஒன்று செய்கிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட 50-60% அப்படி தான் இருக்கும். சரிங்களா? மூன்றாம் இடம் கடகம். இது உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய, முயற்சியை ஜெயிக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்கக்கூடியது. ஆக என்ன அப்படின்னா தாயாரினுடைய அன்பு அரவணைப்பு எப்பவுமே உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? மூன்றாம் வீடு இளைய சகோதரனை குறிக்கிறது, சகோதரியை குறிக்கிறது. ஆக என்ன அப்படின்னா இது கடகராசி செவ்வாய் பகவான் இங்கே நீச்சமாகிறாரு. சரிங்களா? சகோதரக்காரகன் என்று சொல்வது செவ்வாய் பகவானைத்தான். ஆக செவ்வாய் பகவான் இந்த கடகராசியில் நீச்சமாகிறாரு, குரு பகவான் உச்சமாகிறாரு. அப்போ என்ன அப்படின்னா சகோதர வழியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எவ்வித பயன்பாடும் இல்லை. ஓகேங்களா? இதே வந்து சகோதரியாக, இளைய சகோதரியாக இருந்தால் நிச்சயமாக ஆதாயம் உண்டு. அன்பு அரவணைப்பும் வாழ்நாள் முழுவதும் என்றும் உண்டு. உறவில் பிளவு ஏற்படாது. அதே ஆண் இளைய சகோதரனாக வரும்பொழுது உறவு முறையில் கசப்பு ஏற்படுவது உண்மையான விஷயம். நான்காவது வீடு சிம்மம் ராசி. இதில் என்ன அப்படின்னா தந்தையினுடைய பெயரில் சொத்துக்கள் உண்டு. சரிங்களா? தந்தையினுடைய சொத்தில் பூர்வீகத்தில் வாழ முடியாமல் அவங்கள விட்டு தனிமையில் மனைவி வந்த பிறகு வாழக்கூடிய சூழ்நிலை, கணவன் வந்த பிறகு வாழக்கூடிய சூழ்நிலை இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமணம் சார்ந்த விஷயத்தில் மிகவும் முன்னெச்சரிக்கையாக இருப்பது இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நல்ல விஷயம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 7வது வீடும் 12வது வீடும் செவ்வாய் பகவான் வருகிறார். ஆக என்ன அப்படின்னா, பகல் நேரங்களில் மனைவியிடம் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சரிங்களா? மனைவி பெயரில் சொத்துக்கள் நிச்சயமாக உண்டு. மனைவி வந்த பிறகு இடம்பெயர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை, கணவர் வந்த பிறகு இருப்பிடம் விட்டு இடம்பெயர்ந்து உள்ளூரில் இல்லாமல் வேறு இடம்பெயர்ந்து வாழக்கூடியவர்கள்தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரொம்ப தொலைவான விஷயம் இல்லை, ஒரு சிறிது கிலோமீட்டர் வித்தியாசத்தில் வாழக்கூடியவர்கள். ஓகேங்களா? 1க்கு 6க்கு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். ஆக என்ன அப்படின்னா, பெண்கள் விஷயத்தில் ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக ஜாக்கிரதையாக இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் தேவையில்லாத கெட்ட பேர். அப்புறம் இதில் சனி பகவான் வந்து உச்சமாகிறார் இல்லையா துலாம் ராசியில். அவர் வந்து என்ன அப்படின்னா இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது பெண்களால். சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு திருமண விஷயத்தில் மிகவும் நிதானமாக முடிவெடுப்பதும் நல்லது. பெண்கள் விஷயத்தில் தலையிடாமல் விலகிச் செல்வது சாலச்சிறந்த விஷயம். அதே போல் என்ன அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் கையில் பணம் இல்லைனாலும் சரி, கடன் வாங்கியாவது நாம் சொகுசாக வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆக என்ன அப்படின்னா Rishabam கடன் வாங்காதவர்கள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? இஎம்ஐ நிச்சயமாக வாழ்நாளில் ஒவ்வொருத்தருக்குமே உண்டு, இல்லாமல் இல்லை. இஎம்ஐ அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அங்கம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவு 8க்கும் 11க்கும் உரியவராக இந்த குரு பகவான் வருகிறார். எப்பவுமே வந்து ரிஷபராசிக்கு ஒரு நல்ல செய்யக்கூடிய அளவில் குரு பகவான் அமைவதில்லை. ஓகேங்களா? அதனால் என்ன அப்படின்னா இவர் தேவையில்லாத ப்ராப்ளத்தை கொண்டு கொண்டு கொடுக்கக்கூடியவராகத்தான் இருப்பார். சரிங்களா? ஆக என்ன அப்படின்னா இதை சரி செய்யணும் அப்படின்னா மகான் சார்ந்த வழிபாடு, சித்தர்கள் சார்ந்த வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்நாளிலே சில பிரச்சனைகள், சில அவப்பெயர்களை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பிள்ளைகள் வகையில் சப்போர்ட் அப்படிங்கிறது பெரிதளவு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? அதே போல் என்ன அப்படின்னா நாம் என்ன செய்கிறோமோ அதுக்கேற்றவாறு தான் லாபத்தை கொடுக்கக்கூடிய ராசியாக இந்த மீனம் ராசி இருக்கிறது. ஏன்னா லாபஸ்தானமாக இருக்கக்கூடியது மீனம் ராசி. அடுத்தது 9, 10 இந்த ஸ்தானத்துக்கு அதிபதி மகரம் கும்ப ராசியினுடைய அதிபதியாக சனி பகவான் வருகிறார். இந்த ஸ்திர ராசிக்கு பாதகம் செய்யக்கூடியவர் யார் அப்படின்னா சனி பகவான் தான். சரிங்களா? அதாவது ரிஷபத்திற்கு நட்பாக இருந்தாலும் ராசி ரீதியாக கணக்கு பார்க்கும் பொழுது ஸ்திர ராசியிலிருந்து 9வது ராசி பாதகத்தை தரக்கூடிய ராசி. சரிங்களா? அப்போ என்ன அப்படின்னா இந்த இடத்துல தந்தையுடன் முட்டிக்கொள்ளும், நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். தந்தையினுடைய அன்பை ரிஷபராசிக்காரர்கள் என்றும் எதிர்பாராமல் இருப்பது நல்ல விஷயம். ஏன்னா எவ்வளவுதான் நீங்கள் ஒரு பெரிய ஒரு நிலைமையில் இருந்தாலும் அவர்கள் அடுத்தவர்களை உங்களிடம் பெரிதாக வைத்து பேசுவார்கள் வழி உங்களை பெரிதாக மற்றவர்களிடம் சொல்ல மாட்டார்கள். அதே போல் தொழிற்ஸ்தானம் என்று வருவது 10ஆம் வீடு, சனி பகவானுடைய வீடு. சனி பகவான் பாதக ஸ்தானாதிபதியாக வருவதால் தொழில் செய்வதில் நன்கு ஆராய்ந்து தொழில் செய்வது நல்ல விஷயம். சனி பகவான் நல்ல முறையில் இருந்தால் மட்டுமே ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபலக்கணக்காரர்கள் தொழிலை செய்ய வேண்டும். இல்லைன்னா பணி செய்வது சிறப்பான விஷயம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு 2ஆம் இடம் காத்து ராசியாக வருகிறது, அதாவது மிதுனம் ராசி. அதனால் வாய்ச்சொல் வழியாக வாக்கு வன்மை, அதாவது jothidam, ஆசிரியர், வக்கீல் இந்த மாதிரி வரக்கூடிய தொழில்களை செய்வது சிறப்பான அமைப்பாக இருக்கும். ஆசிரியர் தொழில் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வாழ்வில் அனைத்து தடைகளும் நிவர்த்தி செய்து முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் துப்புரவு தொழிலாளிகள், அவர்களுக்கு அரவணைப்பு செய்ய வேண்டும், அவங்களுக்கு ஆதாயமாக இருக்க வேண்டும், அவங்களுக்கு முடிந்த அளவு நம்ம தானம் செய்ய வேண்டும். ஓகேங்களா? சாக்கடை பணியாளர்கள், சாலை பணியாளர்கள் என்று துப்புரவு தொழிலாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு முடிந்த அளவு நிதியுதவி செய்ய வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் ஒரு நல்ல விஷயந்தான். சரிங்களா? அதே போல் என்ன அப்படின்னா, வாக்கு வன்மை வாக்கு தொழிலாக செய்யக்கூடியவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, புத பகவான் கல்விக்காரகன் இல்லையா, அப்போ என்ன அப்படின்னா மாணவர்களுக்கு பென்சில், பேனா, நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுத்தால் வாக்கு தொழிலை வன்மையாக செய்ய முடியும், வெற்றி காண முடியும், பண வருமானத்தை ஈர்க்க முடியும். இந்த இடத்துல ரிஷபராசிக்கு பணத்தை தருவது இரண்டாம் இடம் புத பகவான். ஆக என்ன அப்படின்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் என்ன அப்படின்னா பேனா பென்சிலு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாங்கி கொடுத்தால் நிச்சயமாக பண வருமானம் வரும். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் இதில் உள்ள வாட்ஸ்அப் எண்ணில் அணுகவும். கட்டணம் ஜிபே வழியில் செலுத்த வேண்டும். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு பிரசன்ன வழியில் பலன் கூறுகிறேன். ஜாதகம் இல்லாதவர்கள் date of birth, birth time தெரியும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய date of birth, birth time எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நன்றி.